அகண்ட பரிபூரணமாம் உமையாள் பாதம் அற்புதத்தே நின்றதோர் ஐயன் பாதம் புகன்று கணேசனோடு நாதாக்கள் பாதம் புகழ்பெரிய வாக்குடையா வாணி பாதம் நிகழ்ந்தன வினை ஆண்ட குருவின் பாதம் நிறை நிறையாய் சுரூபத்தில் நின்றோர் பாதம் முகன்றுவனை ஈன்றெடுத்த சின்மயத்தின் பாதம் மூவுலகும் வெற்றுவதற்கு காப்புத்தானே. அருள் சுரந்த நாதாக்கள் பதினெண் பேரும் அன்பரமாம் பூரணத்தின் ஒளிகண்டோர்கள் திரள் சுரந்து சிவத்தோட சிவமாய் நின்றோர் சித்தெல்லாம் வல்ல சிவமுத்தரானோர் அருள் சுரந்து அமுத மழை பொழியுமாவோல் மண்ணுலகில் சீவான்மா கோடிகட்கும் பொருள் சுரந்து ஞான வரை விளங்கி மேவாம் போதித்த வேதாந்த கோவையாமே. வேதாந்தம் என்னும் பதினெண்மாறாலே விளக்கி வைத்த சூட்சமமாம் ஞானம் என்னால் போதாந்தமாய் ஒருங்கே கோவையாக்கி புலப்படுவதல்லாது புலம்புவோர்க்கு நாதாந்தமாய்ப் பல நூல் நாடி தேடி நாள்கழிவதல்லாது நமனையொட்டி சேதாந்தமில்லாது சீவத்தோங்காம் சேகரித்து கோவையனா செய்திட்டோமே. ஐயனே என்னுளே நின்ற அனந்த சின்மங்களாண்டா மெய்யனே ஓதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயேன் செய்யல் வேறொன்றும் காணேனும் திருவடி போற்றி போற்றி என்றார். குருநாதன் அளித்த வரப்பிரசாதத்துக்கு யாராலும் எப்போதும் அதுக்கு கைமார் செய்ய முடியாது. அது வள்ளுவப் பெருந்தகை சொல்வார், செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் என்று சொல்வார். அப்படி குருநாதன் கொடுத்தா அந்த உண்மை பொருளுக்கும் உண்மை வெளிக்கும் இந்த உலகெல்லாம் கொடுத்தாலும் பத்தாது, இந்த வையமும் வானகமும் பத்தாது.
தினம் தினம் உன்னையே தரிசனம் பண்ணுவாய் மனமே, உன்னை விட கோயில் ஒன்று உலகத்தில் ஏது? உறுதி கொள்வாய் மனமே.
மனம் கனிவாய் உன்னையே தினம் பணிவாய் என்னையே தீர்க்க தரிசனம் உன்னுள் கண்டு மார்க்கம் அடைவாய் மனமே.
பார்க்கும் பொருளெல்லாம் பரம்பொருள் என்று தீர்க்க திடம் கொண்டால் ஆக்கலும் அழித்தலும் பார்த்தன் அவன் செயல் என தெளிந்து கொண்டு காக்கும் கடவுளை கடத்துள் கொண்டு பணிமனமே.
ஓம் என்னும் பிரணவத்துள் உதித்த ஐந்தெழுத்தை ஆம் எனும் படிக்கு அழிக்கவும் குருவிருக்க காடு மலை தேடினதால் கண்டதென்ன சொல் மனமே.
அறிவும் ஆன்மாவும் ஒன்றானது போல் பரிதிமதியும் பார்க்கின்ற இடமெங்கும் பரிபூர்ணமானது போல் காக்கும் ஒருவன் கடத்துள் இருக்க கவலை வேண்டாம் மனமே.
இறைவனால் எடுத்த மாடம் எண்ணறியா மாடமதில் எரிகின்ற விளக்கு ஒன்றேபோல் தெரிகின்ற மனம் ஒன்றே தேசத்தில் நிறைந்ததுபோல் புரிகின்ற விருத்தி ஒன்றே பூலோகத்தில் நிறைந்ததென்று அறி மனமே.
யானையை அடக்க அங்குசமுண்டு, குதிரையை அடக்க கடிவாளமுண்டு, மாடு அடக்க மூக்கணாம் கயிறு உண்டு, மருந்தொன்றும் கண்டிலேன் மனமடக்க.
சோலைவனம் காணா சுனையிதன் வழியறியார் முப்பால் வனங்கடந்து அப்பாலே செல்லாமல் இப்பாலை நம்பி ஏமாந்து போனதல்லாமல் தப்பாமல் தனக்குள்ளே தலைவனைக் கண்டாயோ மனமே.